விஜயின் கவனத்தை ஈர்ப்பதற்காக செருப்படிச்சாங்களாமா.
கவனத்தை ஈர்ப்பதற்காக
அப்ப நாளைக்கு ஸ்டாலின் ஐயா அவர் மீட்டிங்ல இருக்கும்போது அவர் கவனத்தை ஈர்க்க வேண்டிய அவசியம் எனக்கு வராதா? திமுக கூட்டத்துக்கு நான் போக மாட்டேன், என் வாழ்க்கையில் அது மாதிரி சூழ்நிலை வராது, ஆண்டவருக்கா நல்லது நடக்கும். ஆனா அப்படி வந்ததுன்னா தப்பு பண்றாரு சார், அங்கே மைக் சரியா வேலை செய்யல, செருப்பு தூக்கி அடிப்பார். நீதிமன்றத்துக்கு தமிழ்நாடு கேட்டது என்ன தெரியுமா? கிட்னி திருட்டுல ஒரு 150 கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கிற ஆளா பார்த்து பண்ணுங்க. ஏன்னா இந்த விசாரணை பண்ணும்போது மற்ற வேலை கெட்டு போயிடக்கூடாது. இவ்வளவு நாளாக திருடினதை பார்க்காம மற்ற வேலையை இவன் பார்த்துக்கிட்டு இருந்தது தான் இவன் பண்ண தப்பு. ஏய் நான் இந்த சாதி நான் இந்த சாதின்னு சொல்லிட்டு வடிவேலு நானும் ரவுடி தான் சொல்ற மாதிரியா போனான். சாதியை பார்க்காம தான் நீங்க அடிச்சிருப்பீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவன் முஸ்லீமா இருந்தா அடிச்சிருக்க மாட்டீங்க.
ஃபுல்லாக போட்டிருந்தா அடிச்சிருக்கோம்.
ரொம்ப சிம்பிள். அவன் கிறிஸ்தவனா இருந்தா நீங்க அடிச்சிருக்க மாட்டீங்க, அது மட்டும் எனக்கு தெரியும். அவன் இந்து, நான் பரதேசி, நாய் சாவட்டும் அடிப்பீங்க. சட்டசபையில அலுவலகத்துக்கு வந்து பண்ணனா இல்லையா? அப்போ எதிர்கட்சியில் இருந்தாரா இல்லை ஸ்டாலின் ஐயா? சொடுக்கு போட்டால் ஆட்சியை கவுத்துருன்ட்டு பண்ண முடியாமல் உட்காந்துருந்தாரா இல்லையா?
ஆமாம்,
ஐயா ஏதோ ஒரு ஜட்ஜி வீட்டில் பாதி எரிஞ்சு மீதி எல்லாம் ஆல்ரெடி கடத்தி போயிட்டாங்களே, அந்த ஜட்ஜுக்கு என்ன ஆச்சு?
அந்த கேஸ் என்ன ஆச்சு?
அவர் என்ன பண்ணியிருக்கீங்க? அவர் தூக்கில் கைக்கில் தொங்கிட்டாரா? அந்த கயிறு கயிறு தப்புக்குன்னு அவுந்து விழுந்துருச்சா? நீங்கள் நாங்களாவது தமிழ்நாட்டில் ஒரு குடும்பத்தை வச்சுக்கிட்டு தான் கஷ்டப்படுறோம், ஒரு குடும்பம், அதுக்கு 12 குறுநில மன்னர்கள் நாங்கள் கஷ்டப்படுறோம். நீங்கள் 250 குடும்பங்களுக்குள்ளேயே நீதிபதிகளை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து வேலை செய்கிறீங்களே அப்படின்னு நாம கேட்கலாம்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் துக்ளக் வாசகர் திரு ரவி TDS அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு நம்பர் சொல்லியிருக்காரு. கரூர் சம்பவத்தில் நாங்கள் கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட காவல்துறையை வந்து அங்கே நாங்கள் அகாமடேட் பண்ணியிருந்தோம்ன்ற ஒரு நம்பர் சொல்லியிருக்காரு.
இல்லை, எல்லாம் உளவுத்துறையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒளிஞ்சிட்டு இருந்து பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. நீங்கள் அப்படிலாம் குறைச்சி மதிப்பிட முடியாது. அந்த இடத்த சுற்றி நிறைய பில்டிங் இருந்தது இல்லையா, அங்கெல்லாம் ஒளிஞ்சிருப்பாங்க. ஏன்னா வீடியோ வந்து எல்லாரும் எடுத்திருக்காங்க, அந்த வீடியோவில் இருப்பாங்கல்ல. காவல்துறைன்னா எல்லாரும் காக்கி சட்டை தானே போட்டிருப்பாங்க, இருந்திருக்கலாம்.
அன்யூனிஃபார்மில் இருந்திருக்கும்.
கட்டிங் பார்த்தா தெரியும், ஹேர் கட்டிங்கு, மற்ற கட்டிங்கும் தெரியும், ஷூ தெரியும், எல்லாம் தெரியும். எதுவுமே இல்லையே. 600 பேர் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் எதுக்கு இருந்தாங்கங்கிற கேள்வி வந்துடுது. நம்பர் 1. பார்த்த வரைக்கும் தெரியலையே, அந்த பக்கமும் இந்த பக்கமும் நின்றுட்டு இருந்தாங்க அவங்களே. அதாவது நீங்கள் ஒன்று வித்தியாசம் எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டாலின் ஐயா வராருன்னா அவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க.
சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு நம்பரை சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி 500 அந்த நம்பர் சொல்கிறாங்க, 300 ஒரு பேர் சொல்கிறாங்க. இதில் எது நம்ம நம்புறதுன்றது தெரியல.
இல்லை, அதில் ஒன்றும் தப்பு இல்லை, நம்புறதுல எந்த தப்பும் இல்லை. ஏன்னா அவர் அப்புறம் கூட்டி கழிச்சு பார்த்துட்டு, ஏய் அங்கே யார் இருந்தாங்க, இந்த பக்கம் திருப்பூர்லேருந்து யார் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க பைனாகுலரில் அப்படிலாம் கேட்டிருப்பாரு. அதெல்லாம் சேர்த்து 650 என்னவோ வந்திருக்கலாம். அதாவதுங்க, காவல்துறை 10 பேர் இருந்தாலும் 100 பேர் இருந்தாலும் 500 பேர் இருந்தாலும் சமாளிக்கிறதுங்கிறது ஒரு திட்டம் சம்பந்தப்பட்டது. என்ன திட்டம்? ஒரு 12 மணிலேருந்து ஆள் வந்துட்டாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. 7 மணி நேரம் தாமதம் தான் காரணம்னு எஃப்ஐஆர்லேயே போடுறீங்க. அப்போ 3 மணிக்கு ஒரு க்ரௌடு வந்துருச்சு. நாமக்கல்ல என்ன க்ரௌடு வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நாமக்கல்ல 4 மணிக்கு இன்னும் அவர் பேசுகிறாரு, என்ன க்ரௌடு வந்ததுன்னு தெரியும். அதில் பின்னாடி 7000 பேர் வந்தாங்கன்னு நீங்களே சொல்கிறீங்க, வண்டியோடைய 7000 பேர் வந்தாங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு கால்குலேஷன் தெரியாதா? தாவேக்காவுடைய நிர்வாகிகள் வந்து தண்ணி கிண்ணி கொடுத்து அந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கணுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. அவங்களுக்கு அரசியல் அனுபவம் இல்லை. திடீர்னு இத்தனை பெரிய கூட்டங்கள் அரசியலுங்கிற சூழ்நிலையில வருது. விஜய் எங்கேயுமே வெளில வந்தவர் இல்லை, எந்த விழாக்களுக்கும் வரமாட்டார், ரொம்ப ரேர் அவர் வர்றதுங்கிறது. அவங்களுக்கு அது பழக்கம் இல்லாமல் இருக்கலாம். உங்களுக்கு தெரியுமே, நீங்கள் தான் சட்டசபையில் மாறு தட்டி சொல்றீங்களே, நாங்கள் எத்தனையோ கூட்டங்கள் நடத்தியிருக்கிறோம்.
இல்லை, இவ்வளோ உயிர் போயிருக்கு, கேட்டால் அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லைன்ற வார்த்தைகள்லாம்.
அரசியல் அனுபவங்கிறது வேற, ஆட்சியல் அனுபவங்கிறது வேற. அரசியலில் ஆட்சியல்னு ஒன்று இருக்குது, அட்மினிஸ்ட்ரேஷன் ஒன்று இருக்குது. உதாரணத்துக்காக சொல்கிறேன், ஒரு முதல்வராக மோடி ஐயா வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அவரே பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் அவருக்கு சில ஃபைல்ஸ் ஓப்பன் ஆகும். அப்போ அவருடைய கருத்துக்கள் வேறுபடும். அதுக்கு முன்னாடி முதல்வர்கிட்டலாம் கொண்டு வந்து அந்த ஃபைல்ஸை காட்டிட்டு இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி முதல்வராகிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு RSS தொண்டராகவோ அல்லது கட்சியின் தொண்டராக இருக்கும்போதோ அவருக்கு முதல்வர் ஆஃபீஸ் ஓப்பன் ஆகிருக்காது. அப்போ தான் தகவல்கள் வரும். ஸோ விஜய் இன்னைக்கு வந்து தன்னுடைய ரசிகர்களை பார்க்கறதுக்கு வர்றாரு. அவர் ரெகுலராக வர்றவர் இல்லை, எங்கேயுமே அவரை வந்து வெளியில் பார்க்க முடியாது. அஜித்தையும் அதே மாதிரி தான் பார்க்க முடியாது. அப்போ அவங்க வராங்கன்னா ஆர்ப்பரித்து கூட்டம் வருகிறாங்க. உங்களுக்கு பொறுப்பு இருக்குங்கிறது தான் நம்ம சுப்ரீம் கோர்ட் எடுத்து சொல்லியிருக்கு. ஏங்க 35 டாக்டரை டக்குன்னு கூப்பிட்டு வந்தீங்களே, குறைந்தபட்சம் அவங்களுக்கு வந்து இதுனா என்னன்னு தெரியும், அதாவது போஸ்ட்மார்ட்டம்னா என்னன்னு தெரியுங்கிறது தெரிஞ்சுட்டு தானே கூப்பிட்டு வரணும்.
உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு வந்து தற்காலிகம் தான் அப்படின்றத வில்சன் அவர்கள் பதிவு பண்றார்.
உச்சநீதிமன்றம் எப்போதுமே ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு தான் கொடுக்கும். அடுத்த சந்திப்பு வர்ற வரைக்கும், அடுத்த வாய்தா வர்ற வரைக்கும் இந்த ஸ்டேச்சர் அப்படின்னு சொல்லும். அதை நீங்கள் இடைக்காலம்னு சொல்லக்கூடாது. எந்த வழக்குக்குமே அப்படித்தான் இருக்கும். இப்போ 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க, இந்த நிலம் எனக்குன்னு சொல்கிறான் ஒருத்தன், கொடுக்க முடியாதுங்கிறான் ஒருத்தன். 16ஆம் தேதி அன்னைக்கு பேசுவோம், அது வரைக்கும் நீ அந்த நிலத்துக்கு போகக்கூடாது, நீ இந்த நிலத்துக்கு வரக்கூடாது, இதை சொல்லலாமே. உடனே 2 பேரையும் தடை செய்து விட்டது நீதிமன்றம்னு சொல்லுவீங்க, கிடையாது. திரும்பி அதை வந்து பெருசாகக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றது தான்.
இல்லை, தமிழக அரசின் விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்போ சிபிஐ கையில போயிருச்சு. இப்போ விஜயோடைய குடுமி வந்து சிபிஐக்கு பாஜக மறைமுகமா டேக் ஓவர் பண்ணிட்டாங்க.
நீங்கள் எல்லாத்தையும் மறந்துடுங்க, இந்த தனிநபர் இது கமிஷன் மறந்துடுங்க. ஏன்னா எனக்கு ஞாபகம் இருக்குது, ஜெயலலிதா அம்மாவின் இறப்பில் இருக்கும் மர்மத்தை நாங்கள் வந்த உடனே கண்டுபிடிப்போம்னு சொல்லி ஆறுமுகசாமி ஐயா போய் இவ்வளோ பெரிய ரிப்போர்ட்டை கொடுத்து, அந்த ரிப்போர்ட்டில் 4-5 பேரை பற்றி குறிப்பிட்டு சொல்லி, 4-5 பேரை பற்றி குறிப்பிட்டு சொல்லி, ஆனால் அவங்க மேலே எந்த ஆக்ஷனும் இருக்காம அந்த ஃபைல் தூங்கிட்டு இருக்கிற கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஸோ ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மக்கள் என்ன நினைக்கிறாங்க அதை மட்டும் சொல்லுங்க. அன்னைக்கு அடுத்த நாளோ இன்னி வரைக்குமோ அந்த 41 குடும்பத்திலிருந்து யாராவது
நீங்க ஜெயலலிதா ஃபைல் எப்படி தூங்கிட்டு இருக்கோ, அதே மாரி விஜய் ஃபைல வந்து அங்க தூங்க வச்சுருவாங்கன்ற ஒரு
ஆமா தூங்க ஏன்னா இப்போ பிரச்சனை பூமராங் ஆயிடுச்சு. அவங்க எதிர்பார்த்ததே வேற, அவங்க எதிர்பார்த்ததே வேற, நடந்தது வேற. அப்போ நடந்தது டக்குன்னு பூமராங் ஆகுதுன்னு தெரிஞ்ச உடனே திமுக ரொம்ப உஷார். இதெல்லாம் நிறைய பார்த்துருக்கு, எத்தனையோ கூட்டங்கள், எத்தனையோ சாவுகள் எல்லாம். திமுக சாவு அரசியல்னா திமுக வந்து யூனிவர்சிட்டி தொடங்குச்சுன்னா உலகத்தில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் திமுக சாவு அரசியலில் தான் வந்து பேச்சுலர் பட்டமும் மாஸ்டர் பட்டமும் பெறும். சாவை வைத்துக்கொண்டு எப்படி அரசியல் செய்வதுங்கிறது திமுக கைவந்த கலை. ஸோ அதெல்லாம் பெரிய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருக்குது நமக்கு, நம்ம பேசுறதுக்கு. ஆனால் இப்போ வந்து இது அவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ அது நடக்கலை. அந்த 41 குடும்பத்தில் ஒரு குடும்பம் கூட விஜயை நோக்கி கை நீட்டலை. என் பையன் செத்ததுக்கு நீ தாண்டா காரணம்னு ஒருத்தன் சொல்லலை, என் பொண்டாட்டி செத்ததுக்கு நீ தான் காரணம்னு சொல்லலை. இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? அங்கே கூட்டத்தில் ரவுடி வந்தாங்கங்கிறது தெரியுது தானே. நான் ஆனால் நாளையிலேருந்து என்ன பண்ண போகிறேன்னா, திமுக எங்கே கூட்டம் நடத்தினாலும் நான் ஒரு 2 ஜோடி செருப்பு எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போக போகிறேன். எதுக்குன்னா, யாராவது ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தால் ஸ்டாலின் ஐயா அதை பார்க்கலன்னா அவர் கவனத்தை ஈர்ப்பதற்காக இங்கே செருப்பு விடுவேன். ஏன்டா ஸ்டாலினை பார்த்து செருப்பு அடிச்சேன்னா, சார் அவர் சரியாக பேசலை, நீங்கள் கவனிக்கல, அதனால தான் செருப்பு விட்டேன்னு. கல்யாண வீட்டுக்கெல்லாம் போனால் கொஞ்சம் செருப்பு திருடிட்டு வரலாம், அவ்வளோ காசு இருக்காது எங்கிட்ட, கொஞ்சம் திருடிட்டு வந்துக்கலாம். 4-5 செருப்பு எப்போதுமே பின்னாடி எடுத்துகிட்டு போயிட்டு திமுக கூட, ஏன்னா சொல்கிறாரு, சட்டசபையில் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, விஜயின் கவனத்தை ஈர்ப்பதற்காக செருப்பு அடிச்சாங்களாமா.
கவனத்தை ஈர்ப்பதற்காக
அப்போ நாளைக்கு ஸ்டாலின் ஐயா அவர் மீட்டிங்ல இருக்கும்போது அவர் கவனத்தை ஈர்க்க வேண்டிய அவசியம் எனக்கு வராதா? திமுக கூட்டத்துக்கு நான் போக மாட்டேன், என் வாழ்க்கையில் அந்த மாதிரி சூழ்நிலை வராது, ஆண்டவருக்கா நல்லது நடக்கும். ஆனால் அப்படி வந்ததுன்னா தப்பு பண்றாரு சார், அங்கே மைக் சரியா வேலை செய்யல, செருப்பு தூக்கி அடிப்பேன். எதுக்குடா செருப்பு தூக்கி சார் மைக் சரியா வரல சார், உங்களை கவனத்தை கொண்டு வரதுக்காக செருப்பு அடிச்சேன் சொல்லலாமா? இதை விட முட்டாள்தனமா யாராவது பண்ண முடியுமா? நான் பண்ண சும்மா விடுவீங்களா நீங்க?
நிச்சயமா.
ஸோ இப்படியெல்லாம் பேசுவதை விட்டுவிட்டு எதிரியை எதிர்கொள்ளுங்க. அவர்கிட்ட இருக்கிற வீக்னஸ் என்னன்னு பாருங்க. விஜயிடம் இருக்கின்ற வீக்னஸ் என்ன? விஜய் வந்து ஒரு விமர்சகராக தான் இன்னி வரைக்கும் செயல்பட்டு இருக்கார். அந்த வேலையை தான் நாத்தாக்கா சீமான் கரெக்டாக பண்றாரு. கரெக்டாக கொடுக்க வேண்டியதை கொடுத்தா, நான் டீட்டெயில்ஸை தான் சொல்கிறேன். சீமான் ஐயா ரொம்ப அழகாக அடுத்த நாள் கேள்வியெல்லாம் ஆக்ரோஷமாக கேட்பாரு.
எல்லாம் உச்சநீதிமன்றம் சொன்னாங்க ரைட்டு.
அதுக்கு விஜய் எதுக்கு
அதில ஏன் நீங்க வந்து தமிழகத்தை சார்ந்தவங்க இருக்கக்கூடாது.
எங்க
ஐபிஎஸ் ஆபிசர்ஸ் வந்து இருக்கக்கூடாதுங்கிறாங்க.
இதை பாருங்க, இது ரொம்ப தப்புங்க.
இதுலயே பிரிவினை பார்க்குறாங்களோ?
அதாவது இந்த ஜெயலலிதா அம்மா கேஸை வந்து தமிழ்நாட்டில் நடத்தினா அவங்க வந்து ஆட்சிக்கு வந்து அதை கவுத்துருவாங்க. ஏன்னா இவர் சர்க்காரியா அப்படி தான் வாபஸ் வாங்கிட்டார். இவர் ஆட்சியில் தான் சர்க்காரியா கமிட்டி ரிப்போர்ட்டை கொடுத்து கடைசியில் முடிச்ச மாதிரி காட்டினாங்க. பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு கேஸை தூக்கி கர்நாடகாவில் மாற்றினாங்க. இது நீதிமன்ற அவமதிப்பு.
முக்கியமான காரணம் சுப்பிரமணியம் சுவாமி அவர்களும் ஒருத்தர்.
சுப்பிரமணிய சாமிங்கிறவர் ஒருத்தர் தான்.
அரசு இவங்க சைட்ல இருந்து, திமுக சைட்ல இருந்து அன்பழகன் தான் மெயினாக இது போட்டது. சுப்பிரமணிய சாமி மறந்துட்டார். சோனியா காந்தி கிட்ட கூப்பிட்டு போனார் இல்லையா, ஜெயலலிதா அம்மாவையும் மன்னார்குடி மாஃபியான்னு அவர் யாரை கூப்பிட்டாரோ அவங்களை கூப்பிட்டு போனார் இல்லையா. அப்போலேருந்து அவர் மறந்துட்டார், அந்த கேஸை உள்ளுக்குள்ளேயே வரல. தீர்ப்பு வரப்போகுதுன்னு போது கரெக்டாக உள்ளே வந்து ஜாயின் ஆகிட்டார் அவர். உங்களுக்கு வரலாறு கரெக்டாக பார்த்துக்கோங்க, நமக்கு எங்கே கேப் ஃபில்லிங் நடந்ததுலாம் எனக்கு தெரியும். அன்பழகன் தான் அதை ரொம்ப சீரியஸாக நடத்தினார். ஸோ கொண்டு போய் மாற்றி விடுறாங்க. இது மிகப்பெரிய தவறு. அதே மாதிரி தான் காஞ்சி மடம் கேஸ் வரும்போது அதை பாண்டிச்சேரிக்கு மாற்றுவேன், மற்ற ஊருக்கு மாற்றுவேன்னு சொன்னாங்க. ஒரு மன்றத்தை எப்படி நீங்கள் அவமதிக்கலாம்? ஒரு கேடர்னா கேடர் தாங்க. ஒரு ஐஏஎஸ்னா ஐஏஎஸ் தான், ஐபிஎஸ்னா ஐபிஎஸ் தான். அவனுக்குன்னு பொறுப்பு இருக்குது, அதுக்கு தானே அவன் படிச்சிருக்கான். அவனை கூப்பிட்டு வந்து நீங்கள் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் ஏன் சொல்றீங்க? சுப்ரீம் கோர்ட்டு சொல்லலாம், உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. கிட்னி திருட்டுக்கு பண்ணாங்க இல்லையா? இப்போ கிட்னி திருடுறதுன்னு அவனுக்கு தெரியல. ஒருத்தன் வந்து சொல்றான், நான் 252 கிட்னியை மாற்றிருக்கேன், இவ்வளவுதான் நான் வாங்கியிருக்கேன், இதுக்கு ரோல்ஸ் ராய் காரில் வந்து டயர் கூட மாற்ற முடியாது, நக்கலாக விடுறான். இது போலீஸுக்கு தெரியாமல் நீங்கள் நடந்திருக்குமா? அப்போ அதே போலீஸை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி எஸ்ஐடி நடத்துவீங்க? உன் பார்த்ததே தெரியல. இப்போ கள்ளக்குறிச்சியில் வந்து பாக்கெட்டில் கொண்டு வந்து சாராயம் கொடுத்தாங்க. அதுவே தெரியாத கவுன்சிலர் கிட்ட நீங்கள் தான் அந்த ஏரியா கவுன்சிலர், நீங்கள் தான் பார்க்க வேண்டும் சொல்லுவீங்களா? அவன் பார்க்கலங்கிறதுனால தான் பிரச்சனையே பூதாகரமாக வளர்ந்தது.
தமிழக அரசாங்கம் போட்ட எஸ்ஐடியிலே வந்து அஸ்ரா கார்க் அவர் வந்து தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர் இல்லை.
இல்லை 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 இல்லை, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஏற்கனவே ஒரு
அஸ்ரா பொறுத்த வரைக்கும் சிபிஐயில் வேலை செஞ்சுருக்காரு. நான் எப்போதுமே அதிகாரிகளை மதிப்பேன். அவர் யாரு என்ன, நீதிபதி வேணா அச்சரப்பாக்கம் எம்எல்ஏவுடைய பையனாக இருக்கலாம், அதுக்காக எதிர்த்தரப்பு கதையே கேட்காம விஜய் கூப்பிடாம என்ன பண்பு இல்லை. என்ன டெல்லி கணேஷ் ஒரு படத்தில் இவனை விஜயை பார்த்து கேட்பார், என்ன சொக்காக்குள்ள சொக்கா அப்படின்னு. அந்த ரேஞ்சில் ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுக்கலாம். ஆனால் அதிகாரிகள் அப்படி கிடையாது, அவங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது. அவங்க 60 ஆண்டு காலம் இருக்க போகிறவங்க. எனக்கு வந்து இப்போ அருணையா இருக்கார் இல்லையா, அருணையா திருப்பூரில் என்ன அருமையாக வேலை செஞ்சாருங்கிறது தெரியும். ஆனால் அதுக்காக அவர் ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் நடந்த என்கவுண்டர் வந்து எனக்கு புரியல. இது வேற, அது வேற. நான் சொல்ற புரியுதுங்களா? ஸோ அதிகாரிகள் ஏன் செயல்படுகிறாங்க, காவல்துறை அதிகாரிகள் எதனால செயல்படுகிறாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான அழுத்தங்கள் வருகிறது அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ நான் வந்து இந்த அதிகாரி வரணும் அந்த அதிகாரி வரணும்லாம் நான் சொல்ல போறதில்லை. இன்ஃபேக்ட் நீதிமன்றத்துக்கு தமிழ்நாடு கேட்டது என்ன தெரியுமா? கிட்னி திருட்டில் ஒரு 150 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கிற ஆளாக பார்த்து பண்ணுங்க. ஏன்னா இந்த விசாரணை பண்ணும்போது மற்ற வேலை கெட்டு போயிடக்கூடாது. இவ்வளவு நாளாக திருடினதை பார்க்காம மற்ற வேலையை இவன் பார்த்துக்கிட்டு இருந்தது தான் இவன் பண்ண தப்பு. இப்போ அதே தப்பை திருப்பி பண்ண விடணுமாமா, ஒரு 150 கிலோமீட்டருக்குள்ள மட்டும் விடுங்க. இது என்ன முட்டாள்தனமான வாதம்?
அந்த குழந்தைகளுக்கான அந்த இருமல் மருந்து குடிச்சு கூட கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் செத்துருக்காங்க.
நீதி நீதி ஆமாம் ஆமாம்,
திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து இன்ஸ்பெக்ஷனே பண்ணலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வச்சிருக்காங்க.
உண்மையே சொல்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்கள்ல அலட்சியம்ங்கிறது, அதாவது
மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்றாரு, நாங்கள் ஆலையை வந்து இழுத்து மூடிட்டோம், நடவடிக்கை எடுத்துட்டோம், சீல் வச்சுட்டோங்கிறாரு. எங்கடா கைது பண்ணீங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு.
போலீஸ் ஸ்டேஷனில் உங்கள் வண்டி திருடு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் தான் திருப்பி வாங்கி கொடுத்துட்டேன்ல சார், 2 டயரை காணோம் சார். வண்டி வந்துருச்சா இல்லையா, நான் அந்த ஜெயிலில் போட்டேன் அப்படின்னா நீங்கள் விட்டுருவீங்களா? போலீஸ் இருக்கிறது எதுக்காகனா, இந்த மாதிரி ஒரு திருடன் வந்திருக்கான்னா நாளைக்கு அவன் வேற இடத்துல போய் திருடுவான்னு தற்காப்புக்கிறதுக்காக தான் போலீஸே வச்சிருக்கிறது. மந்திரிகள் இருப்பது அதற்காகத்தான். நீங்க போய் நான் இழுத்து மூடிட்டேன் இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்க தேவையில்லை. அதுக்கு அதிகாரி இருக்கிற எஸ்சி, இஇசி, ஏடிஓ, DO இவங்களை வச்சுக்கிட்டே நான் முடிச்சுட்டு போயிடுவேன், நீங்க என்னத்துக்கு தேவையில்லாம தண்ட சோறு அப்படிங்கிற கேள்விதான் வரும் ஆட்சியல்னு வரும் பொழுது. ஸோ அடிப்படையில் ஒரு தவறு நடந்ததுன்னா உடனே ஆக்ஷன் எடுத்திருக்கணும். ஆக்ஷன் எடுக்கல, எங்கேயோ ஒரு இடத்துல இவங்க ஆளுகளுக்குள்ள இது வந்திருக்கும். அந்த அஜித்குமார் விஷயத்துல நடந்தது பாருங்க.
மத்திய பிரதேஷ் போலீஸ் வந்து இங்க கைது பண்ணிட்டு போறாங்க அவரு. அமலாக்கத்துறையும் ஒரு பக்கம் சோதனை நடத்தியிருக்காங்க.
எந்த மாநிலத்தினுடைய அரசும் இன்னொரு மாநிலத்தில் போய் அரசு செய்யலாம். நீங்கள் செய்யலைன்னா நான் செய்வேன். நீங்கள் பீகாருக்கு ஓடுனீங்கல்ல, ஒருத்தன் வீடியோ கொடுத்துட்டான்னு உடனே இங்கேருந்து பீகாருக்கு ஓடி போய் ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கல்ல, எதுக்காக பண்ணீங்க? அவன் இந்த வீடியோவால் தான் சலசலப்பே நடந்ததுங்கிற கதையை சொல்கிறதுக்காக தான் அதை பண்ணீங்க. அது இயல்பு. இந்தியாங்கிறது ஒரே தேசம், யார் வேணுமானாலும் பண்ணலாம், அதில் ஒன்றும் கேள்வி கிடையாது. ஆனால்
அது ஏன் இங்க இருக்கிற அரசாங்கம் பண்ணலன்றதான் ஒரு கேள்வியா இருக்கு.
எங்கெங்க ஒரு அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உலகம் முழுசும் குற்றங்கள் நடக்கிறது. தமிழ்நாட்டில் சொல்ல போனால் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையே என்னன்னா, அவன் குற்றவாளியாக இருந்தாலும் குற்றம் செய்தவனாக இருந்தாலும் அவனுடைய சாதி, அவனுடைய பின்புலம், அவனுடைய மதம், அவங்ககிட்ட இருந்து ஓட்டு வருமா, அவனால நமக்கு ஓட்டு பாதிப்பு வருமா, இதை பார்த்து தான் தீர்ப்பே கொடுக்கிறது.
திருமாவளவன் அவர்களே மேடையில வெளிப்படையா பேசுறாரு. அவனை அடிச்சு நாங்க அடிச்சோம், ஒன்னும் சாதியை பார்த்து அடிக்கலைங்கிறார்.
இல்லை அவனுக்கு அடிக்கும்போது தெரியாது இல்லை, அவன் என்ன இதை வச்சுக்கிட்டா போயிட்டு இருந்தான், காடை வச்சுக்கிட்டா போய் நான் இந்த சாதி நான் இந்த சாதின்னு சொல்லிட்டு வடிவேலு நானும் ரவுடிதான்னு சொல்ற மாதிரியா போனான். சாதியை பார்க்காம தான் நீங்க அடிச்சிருப்பீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவன் முஸ்லீமா இருந்தா அடிச்சிருக்க மாட்டீங்க.
குல்லா போட்டிருந்தா அடிச்சிருக்க மாட்டான்.
ரொம்ப சிம்பிள். அவன் கிறிஸ்தவனா இருந்தா நீங்க அடிச்சிருக்க மாட்டீங்க, அது மட்டும் எனக்கு தெரியும். அவன் இந்து, நான் பரதேசி, நாய் சாவட்டும் அடிப்பீங்க. அதுக்குள்ள அவன் என்ன ஜாதியா இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? கேள்வி இல்லை. ஸோ தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பிரச்சனையே ஒரு ஆளினுடைய பின்புலம் பார்த்து அதற்கேற்ற மாதிரி தீர்ப்பு எழுதுறது தான் முட்டாள்தனத்தினுடைய உச்சகட்டம். அந்த இந்தியன் படத்துல வர்ற டயலாக் மாதிரி தான், உலகமெல்லாம் லஞ்சம் இருக்கு, கடமையை மீறுறதுக்கு தான் அவன் வாங்குறான், இங்க கடமையை செய்யறதுக்கே வாங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி. உலகமெல்லாம் அத்துமீறல் இருக்கு, இங்க சாதியை பார்த்து மதத்தை பார்த்து தான் உங்கள் அத்துமீறல்களே நடக்கிறது. இது ரொம்ப தப்பு. அதனால தான் 5 வருஷத்துக்கு மேல உங்களால திருப்பி வரவே முடியல. 5 வருடம் ஒரு நாள் ஒரு சீட்ல உங்களால ஏன் சீட்டை தேய்க்க முடியலன்னா மக்கள் புரிஞ்சுக்கிறான், தூக்கி போட்டுறான்.
கலைஞர் பல்கலைக்கழகம் சம்பந்தமாகவும் அப்புறம் விளையாட்டு பல்கலைக்கழகம் சம்பந்தமான மசோதாக்கு ஒப்புதல் கொடுக்காம குடியரசுத் தலைவர் அனுப்பிட்டாரு. அந்த மசோதா நாளைக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரப்போது.
இது நாள் வரைக்கும்
தீர்ப்பு எப்படி இருக்குன்றதை நம்ம எதிர்பார்க்கலாம்.
இல்லை இது நாள் வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? ஒன்னா அனுப்பணுங்க, அவர் போஸ்ட்மேனுங்க, நாங்கள் கொடுத்தா அவர் அனுப்பணுங்க, அதுதான் அவருடைய வேலை. சொன்னாங்களா இல்லையா?
ஆமாம்,
அடுத்தது திருப்பி கொடுத்துருந்தோங்க.
வச்சுட்டு இருக்கக்கூடாதுங்க. இதைத்தானே சொன்னாங்க. இப்போ அவர் அனுப்பிட்டாரு, இப்போ பாருங்க அனுப்புறாங்கன்றாங்க. ஒரு கவர்னருடைய வேலையே மூணே மூணு தான். இன்ஃபேக்ட் நாலாவது ஒன்று இருக்குன்னு தான் RN Ravi சொன்னார். அதை பல பேர் ஒத்துக்கல, காலப்போக்கில் அதை புரிய ஆரம்பிக்கும். மூணே மூணு. ஒன்றா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தீர்மானத்தை நான் வந்து திருப்பி அனுப்பிச்சேன்னா, இரண்டாவது முறை அவங்க அனுப்பினால் நான் அதை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் வந்துவிடும். ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். துரைமுருகன் ஐயா வேலூர்லேருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட தமிழ சென்னைக்கு வராதுன்னு ஒரு வாட்டி சொன்னார்.
சொன்னாரு.
அவர் சொல்றதை கேட்க வேண்டிய அவசியம் திமுக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ரஜினிகாந்த் ஒரு 6 மாதம் ஊரில் இல்லைன்னா துரைமுருகன் பேசுறதை கேட்க வேண்டி வரும். ரஜினிகாந்த் ஊரில் இருந்தால் துரைமுருகனை எப்படி மட்டம் தட்டி அவர் பெரியவர் அது இதுன்னெலாம் சொல்லி நவுத்தி விட்டுட்டு உதயநிதியை கொண்டு வர்ற வேலையை செஞ்சிருவார். ஸோ ரஜினிகாந்த் வெளிநாட்டுக்கு போயிருக்கிற நேரத்தில் துரைமுருகனை வந்து என்ன பண்ணுறாரு, சட்டசபையில் ஒரு தீர்மானம் போடுறாரு. என்ன போடுறாரு? ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்க மாட்டேன். உடனே அந்த மசோதா கவர்னர் கிட்ட வருது. கவர்னர் மென்டலா கையெழுத்து போடுறதுக்கு அப்படியே வச்சுட்டு இருப்பார். ரஜினிகாந்த் வர்றதுக்காக இல்லை, அவர் வச்சிருவார். ஏன்னா திருப்பி அனுப்பினா திருப்பி அதையே நீங்க அனுப்பினீங்கன்னா நான் கையெழுத்து போட்டாங்க. இதை விட முட்டாள்தனமான சிஸ்டம் உலகத்தில் ஏதாவது உண்டா?
இல்ல.
அம்பேத்கர் அதை செய்யும் போது எதை செய்தார்னா, ஒரு கவர்னர் திருப்பி அனுப்பினார்னா என்னன்னு பார்ப்பாங்க, கலந்து பேசி ஒரு முடிவு எடுப்பாங்க, அப்புறம் அதை நீங்க பாஸ் பண்ணணும் அப்படின்னு அம்பேத்கர் நினைச்சார். இவங்க என்ன பண்ணாங்க, வெள்ளிக்கிழமை மணிக்கு திருப்பி அனுப்பி வச்சுட்டு சனிக்கிழமை சட்டசபையை கூட்டிட்டு சனிக்கிழமை சாயங்காலம் அனுப்பிச்சு விட்டாங்க.
மறுபடியும் அதே
ஸோ அந்த முட்டாள்தனத்துக்கு தான் ஆளுநர் என்ன பண்றாரு, நான் கொண்டு கொடுக்க மாட்டேன் சொன்னார். நீங்க என்ன பண்ணீங்க, நோ நோ நோ, நீ வெறும் போஸ்ட்மேன், இங்க கொடுத்தா அங்க போகணும் அனுப்பிச்சாரு. அதை ஏன் தப்புன்னு சொன்னா? ஏதாவது ஒரு நியாயத்துக்கு கட்டுப்படணும் இல்லை, எந்த நியாயத்துக்கும் கட்டுப்படலைன்னா என்ன பண்றது?
இந்த டாஸ்மார்க் விவகாரத்துல உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அமலாக்கத்துறையை பார்த்து உங்களுக்கு சந்தேகம் வந்தா நீங்க எங்க வேணாலும் போயிட்டு டாக்குமெண்ட் எடுத்துட்டு வந்துருவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி.
சந்தேகம் வரலைன்னா கூட நான் எடுத்துட்டு வருவேன்.
அதுவும் ஒரு அரசாங்க அலுவலகத்துக்குள்ளேயே நீங்க எப்படி போயிட்டு அதை எடுத்துட்டு வரலாம்?
இப்போ ஒரு போலீஸ் இருக்கா, ஒரு ரோட்டில் வந்து ராத்திரி 2 மணிக்கு 2 பேர் நடந்து போகிறாங்க, பார்க்கறதுக்கு சந்தேகமாக இருக்கு. அவனை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, அவன் பொறுப்பாக பதில் சொல்ல, அவனை கொண்டு போய் ஜெயிலில் வச்சுட்டோம், that is லாக்அப்பில் வச்சுட்டோம். அடுத்த நாள் காலைல அவன் ரொம்ப அப்பாவி, அவங்க அப்பா அம்மா எல்லாரும் இறந்து போயிட்டாங்க, அவன் வந்து புத்தி பதிலிச்சு நடந்து போனான்னு தெரியுது. இப்போ போலீஸ் என்ன பண்ணும்? ஐயா தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் வீட்டுக்கு போங்க சொல்லும். உடனே கோர்ட்டு கேள்வி கேட்குமா, நீ ஏன் அந்த 2 பேரை வந்து உள்ளே வச்ச, அப்போவே அவனை உட்கார வச்சு கேட்க வேண்டியதானேன்னு கேட்குமா? போலீஸ் ஒரு சந்தேகம் வந்ததுன்னா அதைத்தான் செய்வாங்க. அதுக்கு தான் போலீஸ் வச்சிருக்கான். நாளைக்கு அதே ஆள் போய் அந்த இடத்துல குண்டு வச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, யாரை போய் கேட்பீங்க நீங்கள்?
போலீஸ்.
டியூட்டியில் இருந்த அந்த 2 போலீஸை தானே கேட்பீங்க. ஸோ இது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. சந்தேகம் வந்தால் நான் ரைடு பண்ணுவேன்னு கேட்டால் நான் பண்ணுவேன்.
இதில் வந்து பண்ண இல்லையா? சட்டசபையில் அலுவலகத்துக்கு வந்து பண்ணனா இல்லையா? அப்போ எதிர்கட்சியில் இருந்தாரா இல்லை ஸ்டாலின் ஐயா? சொடுக்கு போட்டால் ஆட்சியை கவுத்துருவேன்ட்டு பண்ண முடியாமல் உட்காந்துருந்தாரா இல்லையா?
ஆமா. இவங்க லஞ்ச ஒழிப்புத்துறையே வந்து அமலாக்கத்துறை அலுவலகத்துக்குள்ள போயிட்டு பண்ணியிருந்தாங்க.
பண்ணாங்களே. அவங்க அந்த டாக்டர், ஒரு டிஎம்கே டாக்டர் ஒன்று கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு.
மதுரையில.
அந்த கம்ப்ளைண்ட் வந்து ஒரு இது இந்த இடி டைரக்டர் மேலே வந்தது. போனாங்க. போனது 4 பேர். ஆனால் 14 பேர் கான்ட்ராக்டர்லாம் உள்ளே போனால் எதையாவது ஃபைலை கவுத்து விட்டு கொளுத்தி விட்டுட்டு வந்துடலாம் கேப்பில் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணால் அந்த கேஸ் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதாவதுங்க, எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருந்ததுன்னா அந்த பொறுப்புக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிட்டு போவேன். அதுக்காக இது தாண்டா போலீஸில் வர்ற மாதிரி ஸ்டாலின் ஐயா சொக்காயை பிடிச்சி இழுத்துக்கிட்டுலாம் போக முடியாது. அதுக்கு கவர்னர் பர்மிஷன் வாங்கணும். பண்ணலாம், அது கூட கவர்னர் பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணணும். ஸோ இதெல்லாம் சிஸ்டம் இருக்கு. ஸோ தப்பு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுன்னா சும்மா விட்டுருவானா? அப்போ நீதிமன்றம் இந்த மாதிரி கேள்வி கேட்டதுன்னா நாளைக்கு இதை சால்வ் பண்ணி கொடுக்க போகிறது நீதிமன்றமா? காவல்துறை தானே பண்ணி ஆகணும், இடி தானே பண்ணி ஆகணும், சிபிஐ தானே பண்ணி ஆகணும்.
ஆமா.
ஸோ இதெல்லாம் ஒரு கேள்வியே இல்லை. நாம தான் திருப்பி பார்த்து கேட்கலாம். ஐயா, ஏதோ ஒரு ஜட்ஜி வீட்டில் பாதி எரிஞ்சு மீதி எல்லாம் ஆல்ரெடி கடத்தி போயிட்டாங்களே, அந்த ஜட்ஜுக்கு என்னாச்சு, அவர் என்ன பண்ணியிருக்கீங்க, அவர் தூக்கில் கைக்கில் தொங்கிட்டாரா, அந்த கயிறு கயிறு தப்புக்குன்னு அவுந்து விழுந்துருச்சா?
அந்த கேஸ் என்ன ஆச்சு?
நீங்கள் நாங்களாவது தமிழ்நாட்டில் ஒரு குடும்பத்தை வச்சுக்கிட்டு தான் கஷ்டப்படுறோம், ஒரு குடும்பம், அதுக்கு 12 குறுநில மன்னர்கள் நாங்கள் கஷ்டப்படுறோம். நீங்கள் 250 குடும்பங்களுக்குள்ளேயே நீதிபதிகளை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து வேலை செய்கிறீங்களே அப்படின்னு நாம கேட்கலாம். ஆனால் நீதிமன்றம்னா அதுக்கான மரியாதையை நம்ம கொடுக்கணும், காவல்துறைனா அதுக்கான மரியாதையை, இடினா அதுக்கான மரியாதையை நீதிமன்றம் கொடுக்கணும்.